ஹாய். டேய் அண்ணா, இங்க யாரு வந்திருக்கான்னு பாரு. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் முத தடவை பாக்குறேன்.
ஹலோ, நான் பப்ளு, இது என்னோட தம்பி டப்ளு.
ஹாய்.
ஹாய்.
ஹாய், என்னோட பேரு மீரா. நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
ஓ, நிஜமான ஆர்டிஸ்டா? இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் நிறைய பயணம் பண்ணிட்டேன். இயற்கைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் காட்டு பக்கம் வந்தேன். இப்போ இங்க இருக்கிறத வரைய போறேன்.
ஓ, கேட்கவே நல்லா இருக்கு.
ஓ,
இந்த காட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஒரு டூரிஸ்ட கூட காணாமா?
நீங்க இந்த காட்டை வரைகிறத நான் பார்த்தே ஆகணும்.
என்னதுடா இது? காட்டுக்குள்ள ஓவியத்தை வரையணுமா? டூரிஸ்டை வரவழைக்கிறதுக்கு இது நல்ல வழி. ஹாய், ஹலோ, பைன் ட்ரீ மவுண்டனுக்கு வரவேற்கிறேன். நான் விக்கு.
வாவ், ஹாய், நான் தான் மீரா. உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
உங்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட தாராளமா கேட்கலாம்.
நன்றி. உங்க எல்லாரையும் நான் ஓவியமா வரைஞ்சு தரேன்.
சூப்பரு.
வேணா, விட்டுடுங்க.
அற்புதமா இருக்கு.
அடேங்கப்பா, சூப்பரா வரைகிறாளே. எவ்வளவு வச்சே நம்ம டூரிஸ்டுங்க எல்லாரையும் வர வச்சிடலாம்.
இங்க இருக்கிற வரைக்கும் எத்தனை ஓவியம் வரைய முடியுமோ அவ்வளவு வரைய போறேன். அதுவும் அழகா வரைய போறேன்.
ரொம்ப நல்ல விஷயம். நீங்க என் வீட்டில இருந்தே எப்ப வேணாலும் ஓவியத்தை வரையலாம்.
நிறைய வரைய போறீங்களா? நானும் வரேன்.
ஹலோ, அப்புறம் நான் வந்து கைடு லக்கா. அவங்க வராங்க, அதான் தெரியுமே. எனது இப்போ வராங்களா? அச்சோச்சோ. நான் ரொம்ப அழகா இருக்கேன். என்னோட பளபளப்பான ஹெல்மெட் பண்ணிட்டா செமையா இருக்கு. டூரிஸ்ட் வந்துட்டாங்க. ஓ வேணாம் வேணாம், என்ன சாப்பிட்றாத, நான் குளிச்சு 4 நாள் ஆச்சு. இரு, டைனோசர்லாம் இப்பதான் இல்லையே. கண்டிப்பா ஏதோ ஒன்று இடிக்குது. யாரா இந்த வேலையை பார்த்தது?
எனக்கு பசிக்குது. தேனா?
இவ்வளோ தேன் எங்க இருந்து கிடைச்சது?
ஆனா இந்த தேன் சுவையாவே இல்லையே.
நல்லா இல்லையா? இது ஒன்றும் தேன் இல்லடா, பெயிண்ட்.
பெயிண்டா?
வினோதமா இருக்கு. மீராவோட வேலையா இருக்குமோ?
ஆனா அவ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்து பெயிண்ட் பண்ணோம்?
இரு, வெளியில போய் பார்க்கலாம்.
காடு முழுக்க பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
டேய் தம்பி, இந்த இடத்துல பெயிண்ட் அதிகமாலாம் இருக்கக்கூடாது.
என்னோட அழகான பூக்கள் ரொம்ப மோசம்.
முதல்ல அவளை தடுக்கணும். வா, அவ எங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாத்தையும் பெயிண்ட் பண்ணிட்டோம்.
நாம இப்போ காட்டுக்கு உள்ள இருக்கோம்.
வாவ்,
அச்சோ, இங்க இவ்வளோ பெயிண்ட் இருக்கே. கண்டிப்பா இது அவளோட வேலை தான்.
எவ்வளோ பெயிண்ட் இருக்கு. இது எல்லாமே எனக்காக தான் பண்ணீங்களா?
நான் பண்ணலைங்க. அதாவது நான் இதை பண்ணல, ஆனா நான் தான் இதையெல்லாம் பண்ணேன். இதை பெயிண்ட் பண்ணது ஒரு பிரபலமான ஆர்டிஸ்ட். அவங்கள சந்திக்கணும்னா 1000 ரூபாய் ஆகும். இலவசமா ஒரு டிஷர்ட்டு கூட கிடைக்கும்.
இல்லை பரவாயில்ல, நாளைக்கு ஆர்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அந்த இடத்துல எனக்கு இது ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஆ சரி வாங்க, நம்ம போய் கரடிகளை பார்க்கலாம். அதோ அங்கதான் அவங்க இருப்பாங்க.
ஆ, கரடிங்க இருக்கா?
ஆ கண்டிப்பா, இவங்க எல்லாரும் என் உயிர் நண்பர்கள். ஆ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு அவங்க ஏதாவது பண்ணுவாங்க.
அப்படின்னா நான் அவங்கள பார்த்தே ஆகணும்.
வீட்டில் இருக்கீங்களாப்பா? ஓ
ஆ, என்னாச்சு? வாவ், இங்கே நிறைய கரடிகள் இருக்கோ.
இது பெயிண்ட் ஆச்சே.
<laughs> இங்கே கரடிகளே இல்லை, சும்மா சொல்கிறீங்க. நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
ஏப்பா போகாதீங்க, நில்லுங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
காப்பாத்துங்க, ராஜாவுக்கு உதவி தேவைப்படுது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க ராஜாவை, என்னையும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இங்க எப்படி இவ்வளோ பெரிய ஓட்டை?
காப்பாத்துங்க. நாங்க கொஞ்சம் நகர்ந்தா கூட இது கீழே விழுந்துரும் போல இருக்கு. தயவு செஞ்சு எங்களை வந்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நீ ஒன்றும் பயப்படாத. அந்த மரத்து மேல நான் ஏறி வந்து உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறோம்.
ஏய், சீக்கிரமா வேலையை முடியும். என்னால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது.
என்னைய வச்சு என்னடா பண்றீங்க நீங்க?
சீக்கிரமா வா.
சீக்கிரம்.
இதோ வரடா, இருறா. டேய் டப்ளூ, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குடா. போடிச்சிட்டேன்டா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எல்லாம் போச்சு.
என்ன இவனுங்க காத்துல பறக்குறானுங்க?
இது உண்மையானது இல்ல. கொஞ்சம் வாய மூடுறீங்களா? யார் இந்த வேலையை பண்ணுது? ராஜாவை ஏமாத்துறது பெரிய குற்றம்.
அது மீரா.
அது மீரா. அவளோட பெயிண்டிங்னால இப்ப எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. வாங்கப்பா, நாம போய் முதல்ல அவளை தடுக்கலாம்.
மீரா, பெயிண்ட் பண்றதை நிறுத்து. உன்னோட பெயிண்டிங்னால இயற்கை எல்லாம் நாசமாகுது.
அதுக்கு வாய்ப்பே இல்ல. நான் உபயோகப்படுத்துறது இயற்கையானது. மழை வந்தா இந்த பெயிண்ட் எல்லாம் தானா போயிடும்.
ஆனா இது எங்களோட வீடு. இயற்கையான அழகு இந்த காட்டிலே இருக்கு. இதை இப்படியே விட்டுடணும்.
அழகா? இப்ப கூட இதெல்லாம் அழகா தானே இருக்கு. அது மட்டும் இல்ல, எனக்கு பெயிண்ட் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தது நீங்க தானே.
ஆனா நீ காடு முழுக்க இப்படி பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியாது.
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியா இல்ல. உன்னோட பெயிண்டிங்னால பிரச்சனை தான் வருது. நாங்க எல்லாரும் ரொம்பவே பயந்து போயிட்டோம்.
உங்களுக்கு புரியல. நான் காட்டை அழகுபடுத்ததா பெயிண்ட் பண்றேன்.
ஹே,
கொஞ்சம் இருலக்கா. அவ இதையெல்லாம் வேணும்னே ஒன்றும் பண்ணல. அவளுக்கு பெயிண்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா இது பண்ண இடம் தான் தப்பா இருக்கு.
சரிதான், அவ இந்த இடத்துல பெயிண்ட் பண்றதை விட்டுட்டு வேற இடத்துல பண்ணணும்.
என்னது வேற இடமா? எனக்கு ஒரு ஐடியா இருக்குப்பா. மீரா, இந்தா, இது உனக்கு தான்.
யார் அனுப்புனது? வாவ், கலை திருவிழாவோட அழைப்பிதழ். கண்டிப்பா நான் இதை மிஸ் பண்ண போறது இல்ல. அங்க என் திறமைய காட்ட போறேன்.
கண்டிப்பா நீ உண்மையிலே ஒரு பெரிய பிரபலம் ஆயிடுவ. வாவ், இங்க பாத்தியா எவ்வளவு ஆர்டிஸ்ட் பெயிண்ட் பண்றாங்க. அவங்க எங்க வேணாலும் பெயிண்ட் பண்ணலாம்.
அற்புதம். வாவ், ரொம்ப அழகா இருக்கு. வாவ் வாவ், ரொம்ப அற்புதமா இருக்கு.
யாரு இது? நான் தானா?
இதான் எனக்கு வேணும். வேலையை தொடங்குறேன்.
வாவ், பார்க்கிறதுக்கு உண்மையான டால்பின் மாதிரியே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
இது மார்வலஸ்,
எப்படி உங்களால இப்படி வரைய முடியுது? ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு.
ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப அற்புதமா பண்ணிருக்க. இந்த சுவரை உன்னால ஏதாவது பண்ண முடியுமா?
சரி பண்ணிட்டா போச்சு.
கலக்கிட்ட. ரொம்ப அருமையா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உண்மையான பூக்கள் மாதிரியே இருக்குல்ல?
உண்மையான பூக்கள் மாதிரியே வாசனை வருது.
இங்க பாருங்கப்பா, இவங்க என்னோட தோழி தான்ப்பா. அப்புறம் நான் வந்து கைடு லக்கா. யாருக்காச்சும் டூர் போகணும்னா
மீரா, மீரா, மீரா,
மீரா.
சரி, என்னோட அடுத்த பயணத்தை தொடர்றேன். உங்க உதவிக்கு நன்றி. நீங்க 3 பேரும் என்ன ரொம்ப ஊக்கப்படுத்திருக்கீங்க.
மறுபடியும் பார்க்கலாம். நீ எப்ப வேணாலும் திரும்ப வரலாம்.
நன்றி நண்பர்களே. பபாய்.
போயிட்டு வா. கலக்கிட்ட லக்கானி, நல்ல யோசனை.
இதுல சிலதை அப்படியே விட்டுறலாம். டூரிஸ்டுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குதுப்பா. நிறைய பணமும் சம்பாதிக்கலாம். நான் சும்மா விளையாடினேன்.
எங்க பெயிண்ட் பண்ணணும்?
ஏய் சிக்கி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் அந்த கோலா மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும்.
என்ன பண்ற?
<laughs>